நாங்கள் அனைவரையும் அன்போடு உடன்பிறப்புகளே என்று அழைக்கிறோமே, நாங்கள் யாரை உடன்பிறப்புகள் என்று அழைக்கிறோம் என்று உங்களுக்கு தெரியுமா? ஒரு தாயின் வயிற்றில் பிறந்து வளர்ந்த குழந்தைகளை உடன்பிறப்புகள் என்று அழைக்கிறோமா? இல்லை, இல்லை. தாய் வழி தந்தை வழி சொந்தங்களை உடன்பிறப்புகள் என்று அழைக்கிறோமா? இல்லை, இல்லை. ஒரே கிராமத்தில் பிறந்து வளர்ந்த சொந்தங்கள் சுற்றத்தார்களை உடன்பிறப்புகள் என்று அழைக்கிறோமா? இல்லை. சொந்த ஊர், சொந்த மாவட்டம், சொந்த மாநிலத்தில் இருக்கும் மனிதர்களை அன்போடு உடன்பிறப்புகள் என்று அழைக்கிறோமா? இல்லை, இல்லை. இங்கு ஜாதிகள் இருக்கிறது, மதங்கள் இருக்கிறது, பல ஜாதிகள் இருக்கிறது. அந்த ஜாதியை சேர்ந்த மனிதர்களை உடன்பிறப்புகள் என்று அழைக்கிறோமா? ஒருபோதும் இல்லை. இங்கு பல மதங்கள் இருக்கிறது. இந்து மதம் இருக்கிறது, கிறிஸ்துவ மதம் இருக்கிறது, இஸ்லாத் மதம் இருக்கிறது, சீக்கிய பௌத்தம் என்று பல மதங்கள் இந்த மண்ணிலே இருக்கிறது. இந்த மதங்களை சார்ந்த மனிதர்களை அன்போடு உடன்பிறப்புகள் என்று அழைக்கிறோமா? இல்லை, இல்லை. இந்த பூமியிலே ஆண்கள் இருக்கிறார்கள், பெண்கள் இருக்கிறார்கள், இவர்களையெல்லாம் கடந்து மூன்றாம் பாலினத்தவர் திருநங்கைகள் இருக்கிறார்களே, இவர்களை அன்போடு உடன்பிறப்புகள் என்று அழைக்கிறோமா? இல்லை, இல்லை. என்னப்பா எல்லா மனிதர்களையும் சொல்லிட்டா, சொந்தக்கார் பந்தக்கார் சண்டைக்கார்லேருந்து எல்லா மனிதர்களும் இதுக்குள்ளே வந்துட்டாங்க, உள்நாட்டு வெளிநாட்டை சேர்ந்த எல்லா மனிதர்களும் வந்துட்டாங்க. இப்போ இது எல்லாத்தையும் கடந்து நீங்கள் யாரை தான் அன்போடு உடன்பிறப்புகள்னு சொல்கிறீங்கன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு ஆசைப்படுறீங்களா? அதுக்கு முதல்ல இந்த கதையை கேளுங்க. ஒரு தலைவன் ஒரு தலைவி ரெண்டு பேருமே ஒழுக்கத்தோட சந்தோஷமாக கூடி மகிழறதுக்காக ஒரு இடத்துக்கு போகிறாங்க. அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மரம் இருக்குது. இந்த தலைவன் என்ன பண்ணுறான்னு பார்த்தீங்கன்னா தலைவியை தொடறதுக்கு போகிறான். அந்த நேரத்தில் அந்த தலைவி வந்து பார்த்தீங்கன்னா தடுத்து நிறுத்துறா, வேணா நிப்பாட்டு அப்படின்றா. உடனே தலைவனுக்கு வியப்பா போயிடுச்சு. ஏன் என்னை தடுத்து நிறுத்துற, என்னை பிடிக்கலையா, எதுக்காக இந்த மாதிரி செய்கிற அப்படின்னு தலைவன் கேட்குறான். அதுக்கு தலைவி சொல்கிறான், அப்படிலாம் இல்லை, உன்னை எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு, ஆனால் இந்த இடத்துல வேணா, இந்த மரத்துக்கு முன்னாடி நம்ம கூடி மகிழ்றது எனக்கு மன கஷ்டமா இருக்கு, அதனால இங்கிருந்து கிளம்பி போகலாம் அப்படின்னு சொல்றா. அதுக்கு அவ சொல்லக்கூடிய இந்த விளக்கம் பாருங்க. என்னுடைய அம்மா அவங்களுடைய தோழிகள் இவங்கெல்லாம் சின்ன வயசுல என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இந்த புன்னை கனி விதைகள் இருக்கு பார்த்தீங்களா, இதை வந்து பார்த்தா அந்த மண் அடியில் வந்து பார்த்தா புதைச்சி வச்சு விளையாடி இருக்காங்க. ஆனால் போகும்போது அந்த விதையை எடுத்து மேலே போடாத மறந்து போயிட்டு வந்திருக்காங்க. சில நாட்களுக்கு பிறகு போய் பார்த்தா அந்த இடத்துல மரம் வளர்ந்துருக்கு. ஆமாம், அன்றைக்கி நம்ம விளையாடும் போது இந்த விதையை வச்சுமே புன்னை கனியோடைய விதைகளை, ஆனால் இதை நம்ம எடுக்க மறந்துட்டோம், அது வளர்ந்து வந்திருக்கு அப்படின்னு என்ன பண்ணாங்கன்னா, சின்ன வயசுல இருந்தே இந்த மரத்தை என்னுடைய அம்மா வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய மகள் மாதிரி வளர்த்து எடுத்தாங்க. அந்த மரம் தான் இந்த மரம். அந்த மரத்துக்கு பிறகுதான் என்னுடைய அம்மா என்னையே பெற்றெடுத்தாங்க. நான் சின்ன வயசுல தொல்லை பண்ணும்போது, அடம் பிடிக்கும் போது, சாப்பிடாத ஏகப்பட்ட பிரச்சனைகளையும் தொந்தரவுகளும் அவங்களுக்கு கொடுக்கும்போது அவங்க சொல்லுவாங்க, இங்க பாரு, நீ இவ்வளோ பிரச்சனை பண்றியே, உனக்கு முன்னாடி அந்த மரத்தை வளர்த்தேன், அந்த மரத்தை பாரு எவ்வளோ அழகா இருக்கு, இந்த மரம் யாருன்னு தெரியுமா, உன்னுடைய சகோதரி, உன்னுடைய சகோதரி மரம் இவ்வளோ அமைதியா இருக்கு, ஆனா நீ வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ஏகப்பட்ட தொல்லைகளை கொடுக்குறேன்னு மகிழ்ச்சியா சொல்லி விளையாடுவாங்களாம். அப்படிப்பட்ட மரமா இருக்கிறது தான் இந்த மரம். இந்த மரம் யார் அப்போ? என்னுடைய சகோதரி, என்னுடைய உடன்பிறப்பு. இதை தான் பாட்டாவே சொல்லி இருப்பாங்க. விளையாடு ஆழமோடு வெண்மணல் அழுத்தி மறந்தனம் துறந்த காய்முளை அகழ நெய் பெய்து தீம்பால் பொய்து இனிதி வளர்ப்ப நும்மினும் சிறந்தது நுவ்வையாகும் என்று அன்னை கூறினால் புன்னையது சிறப்பு, அம்மே நானுதும் நும்மோடு நகையே அப்படின்னு இந்த பாடலை சொல்லி முடிக்கிறாங்க.
சங்க இலக்கியத்துல பதினெண் மேல் கணக்குல நற்றிணையில நூத்தி எழுவத்தி இரண்டாவது பாடல். உங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னா எடுத்து பாருங்க. இந்த பாடல் மூலமா அவங்க சொல்லக்கூடியது என்னன்னு கேட்டா, இங்க இருக்கக்கூடிய மனிதர்களை மட்டுமல்ல, இங்க இருக்கக்கூடிய மரங்களை கூட தாய் தந்தையா சகோதரியா உடன் பிறப்புகளா நாங்கள் எண்ணி வாழ்ந்துட்டு இருக்கோம். அதனால இந்த மரத்து அடியில வேணாம் அப்படின்னு அங்கிருந்து தலைவனை கூட கூட்டிட்டு போறான். இப்போ உங்களுக்கு புரியுதா அந்த உடன்பிறப்புன்ற வார்த்தை எங்களுக்கு எங்கிருந்து வருதுன்னு? சங்க இலக்கிய காலத்திலிருந்தே மனிதர்களை மட்டுமல்ல, விலங்குகள், பறவைகள், நீர்நிலைகள், உயிருள்ள உயிரற்ற அக்ரிணை உயிர்திணை எல்லா பொருட்களையும் நாங்கள் உடன்பிறப்பாக கருதுகிறோம். இப்போ உங்களுக்கு புரியுதா? திமுக கட்சிக்காரங்க திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த நாங்கள் எல்லாரையும் உடன்பிறப்புகளே ஏன் பாசத்தோடு அன்போடு அழைக்கிறோன்னா, நீங்கள் வேணாலும் நீங்கள் வச்சிருக்கக்கூடிய கட்சி ஒரு ஜாதி கட்சியாக இருக்கலாம், மத கட்சியாக இருக்கலாம், எதுக்காக நீங்கள் ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்கலாம், நீங்கள் குறிப்பிட்டு ஒரு சில வார்த்தைகளை சொல்லி அவங்களை அழைப்பீங்க. ஆனால் நாங்கள் எங்கள் பகைவராக இருந்தாலும் சரி, எங்கள் எதிரியாக இருந்தாலும் சரி, எங்களை அழித்தே தீர வேண்டும் என்று எண்ணத்தோடு இருப்பவர்களையும் நாங்கள் அன்போடு அரவணைத்து உடன் பிறப்புகளே, கழக உடன்பிறப்புகளே என்று அன்போடு வாரி அணைத்துக் கொள்வோம். அத்தகைய எண்ணம் படைத்தவர்களே திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஒவ்வொரு தோழர்களும், ஒவ்வொரு உடன்பிறப்புகளும், ஒவ்வொரு நண்பர்களும். நாங்கள் தண்ணீருக்கு மாநாடு போடக்கூடியவங்க இல்லை, மலைக்கு மாநாடு போடக்கூடியவங்க இல்லை, ஆடு மாடுகளுக்கு மாநாடு போடக்கூடியவங்க இல்லை, மரங்களுக்கு மாநாடு போடக்கூடியவங்க இல்லை. உலகில் வாழக்கூடிய அனைத்து உயிரினங்களையும் அறமாக நினைத்து எங்கள் உயிர் போல் அனைத்து உயிர்களையும் நேசிக்கும் அன்பு உள்ளம் கொண்டவர்களே திராவிட முன்னேற்ற கழகத்தின் அன்பு உடன்பிறப்புகளாகிய நாங்கள். ஐம்பெரும் ஆற்றலாகிய பஞ்சபூதங்களுக்கு மாநாடு போட்டு மக்களை ஏமாற்றக்கூடியவர்கள் நாங்கள் அல்ல. மனசாட்சியோடு, நேர்மையோடு, கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு இவற்றை கொள்கையாக உயர்த்தி பிடித்து இந்த மண்ணிலே வாழக்கூடிய ஒவ்வொரு மனிதர்களுக்கும் இயற்கைக்கும் பஞ்சபூதங்கள் அனைத்து உயிரினங்களுக்காகவும் அரசியல் செய்யக்கூடிய நாங்கள் திராவிட முன்னேற்றத்தின் கழகத்தை சார்ந்தவர்கள். நான் மட்டும் உயர்ந்தால் போதாது, இந்த சமுதாயத்தில் இருக்கக்கூடிய அனைவருமே உயர வேண்டும் என்கின்ற எண்ணத்தினாலே ஜாதி மதங்களை எல்லாம் கடந்து சமத்துவம், சகோதரத்துவம், சமூக நீதி இதற்காக அரசியல் செய்யக்கூடிய ஒரு இயக்கம், அரசியல் கட்சி இந்த மண்ணிலே இருக்கிறது என்று சொன்னால் திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த உறுப்பினர்கள், தொண்டர்கள், உடன்பிறப்புகள் என்று சொல்லிக் கொள்வதிலே பற்றற்ற மகிழ்ச்சி அடைகிறோம் நாம். அத்தனை அன்பாலே, அறிவாலே, பற்றாலே பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியாரின் வழியிலும், பேரறிஞர் அண்ணாவின் வழியிலும், முத்தமிழறிஞர் கலைஞர், கழகத்தின் கண்மணியான அனைவரையும் அன்பு உடன்பிறப்புகளே என்று அழைப்பார். அதன் வழியில் வந்த பிள்ளைகள் நாம். நம் தாய் நிலத்தில் மனிதர்கள், இயற்கை, இந்த பூமியிலே எது வஞ்சிக்கப்பட்டாலும், எது ஒடுக்கப்பட்டாலும், எதற்கான உரிமை இழக்கப்பட்டாலும் அங்கு முதல் குரல் கொடுக்கக்கூடிய ஒரு இயக்கம், ஒரு அரசியல் கட்சி, அதுதான் திராவிட முன்னேற்ற கழகம். அத்தகைய வரலாறு கொண்டவர்கள். அதனால்தான் எழுபத்தைந்து ஆண்டு காலம் எந்த கொம்பனாலும் அசைக்க முடியாத அரசியல் கட்சியாக பேரன்பு கொண்டு மக்களை நேசித்து மக்கள் நேசிக்கும் கட்சியாக கழகமாக இருக்கிறது திராவிட முன்னேற்ற கழகம். இந்த உணர்வு, இந்த எண்ணம் திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த அத்தனை உடன்பிறப்புகளின் உணர்வுகளிலும் மேலோங்கி நிற்க வேண்டும். இப்போது புரிகிறதா? மனிதர்களை மட்டும் விலங்குகளை மட்டும் உறவு கொண்டாடக்கூடியவர்கள் நாங்கள் அல்ல. இந்த உலகில் இருக்கக்கூடிய அனைத்தையும் நேசிக்கக்கூடிய, பேரன்பு கொண்டு நேசிக்கக்கூடிய மனிதர்களே திராவிட முன்னேற்ற கழகத்தின் நண்பர்கள், தோழர்கள், உடன்பிறப்புகள். நம் கட்சியின் கோட்பாடுகளை நம் அரசியல் கட்சி தொடங்குவதற்கு முன்பும் அரசியல் கட்சிகள் தொடங்கப்பட்ட பின்பும் தமிழ்நாட்டிலே நடந்த அரசியல் மாற்றங்களை உலகெங்கும் பறைசாற்றுங்கள் என்று வீர முழக்கத்துடன் அன்போடு அழைக்கிறேன். வருக வருக அன்புக்குரிய உடன்பிறப்புகளே. இது போன்று அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்களின் Pagalavan Tamil.